Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப பெரிய ஒன்றும் முக்கியமான தகவல்லாம் கிடையாது. இருந்தாலும் ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வு நடக்க போகுது, அதுக்குண்டான ஒரு அறிவிப்பு தகவலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்க எல்லாருக்குமே தெரியும், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை வந்து இங்க வந்து ஒரு பெரிய தமிழர் எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாட்டுல வந்து அரசு அதிகாரிகள், அதாவது வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக வேண்டி அந்த துறை இருக்கு பாத்தீங்களா, அமைச்சகம், அந்த துறையில இருக்கக்கூடிய முக்கியமான அரசு அதிகாரிகளை இங்க வர வச்சு, அதே மாதிரி வழக்கறிஞர்கள்லாம் வர வச்சு அவங்களிடத்துல நமக்குண்டான நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம கொண்டு வரணும், நமக்கு என்னென்ன தேவை அப்படின்றத அவங்களோட கலந்துரையாடல் செய்யற மாதிரியான ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. ஆனா அதுல சில பல காரணங்களுக்காக அந்த அதிகாரிகள் வந்து நேரடியா வர முடியல. கான்ஃபரன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க வீடியோ கால் மூலமா கேட்கிற மாதிரி. அதுலயும் சில டெக்னிக்கல் இஷ்யூ வந்து இதாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வருஷம் கடைசியில டேட் பின்னாடி அறிவிக்கப்படும். அதே மாநாடு மீண்டும் புத்துணர்ச்சியோட ஒரு முக்கியமான பிரபல நடிகர் வரவிருக்காரு. நடிகர் வர்றது நமக்கு ஒரு விஷயமே கிடையாதுங்க. நமக்கு முக்கியம் என்னன்னா, நம்ம இங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள், என்ன நலத்திட்டங்கள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நமக்குண்டான கோரிக்கைகள் வைக்கிறதுக்காகவும் அந்த அதிகாரிகள் வரணும் அப்படின்றதுதான். அந்த ஒரு விஷயத்தை தான் நடத்த போறாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா டேட் மட்டும் பின்னாடி நம்ம அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா, இந்த அயலக தமிழர்களுக்கு அடையாள அட்டை, இன்சூரன்ஸ் அப்படின்னு தமிழக அரசு கொண்டு வந்தாங்க பாத்தீங்கன்னா, நலவாரியம் அமைச்சு இந்த அடையாள அட்டையை இப்போ இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இன்சூரன்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியல, அது இன்னும் டெக்னிக்கல் இஷ்யூல தான் போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் கொண்டு வரதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் வந்து நிறைய கோரிக்கைகளை அரசிடத்துல வச்சிருந்தாங்க. இதே மாதிரி நிறைய அமைப்புகளும் சேர்ந்து இவங்களும் மிக முக்கியமான காரணம். அந்த கோரிக்கைகள்ல ஒன்னான ஒரு இந்த விஷயத்தை தான் நலவாரியம் அமைச்சு இந்த அடையாள அட்டையை இன்சூரன்ஸையும் தற்போதைக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இந்த மாநாட்டு மூலமா இன்னும் நிறைய விஷயங்களை கோரிக்கைகளை வைக்க இருக்கிறாங்க. அதனால அந்த மாநாட்டுல நம்ம கண்டிப்பா கலந்துக்கணும். அதுக்குண்டான டேட்டை பின்னாடி சொல்லுவோம். இப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத கேட்கலாம் வாங்க.
வாழ் தமிழர் அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத்தில் வந்து விரைவில் மாபெரும் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தமிழர்களுக்கான இந்த மாநாடாக இருக்கும், தமிழர்கள் நலன் காக்க மாநாடாக இருக்கும். அதனால அனைத்து மக்களும் திரளாக வரணும். இங்கே சுமார் 2 லட்சம் தமிழர்கள் இங்கே இருக்கிறாங்க. 1000 பேர் 2000 பேர் தான் வராங்க. 5000 பேர் 10,000 பேர் அப்படின்னு சொல்லி வரணும். 2 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு 20,000 பேராக வரணும். அந்த மாநாடு உங்களுக்கான மாநாடு நம்ம நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். போன ட்ரிப்பு நடத்தணும்னு நம்ம நினைச்ச போது சில விஷயங்களால அந்த நிகழ்வு வந்து சரியான முறையில் நடக்கலை. மக்கள் திரள் வந்தாலுமே நம்ம என்ன திட்டத்துக்காக அந்த மாநாடு நம்ம நடத்தணும்னு நினைச்சோமோ அது நடத்த முடியாமல் போயிருச்சு. இந்த முறை சிறப்பாக மக்களுக்கான மாநாடாக நடத்த இருக்கிறோம், தமிழர்கள் நலன் சார்ந்து. அதனால அனைத்து மக்களும் வாருங்கள். நாங்கள் ஜூலை 20ஆம் தேதி அதனுடைய தேதியை அறிவிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இதை கேட்க வெட்டி அதன் விஷயமா நம்ம பாலிவுட் ஐயா சீனிவாசன் அவர்களுக்கு இப்பொழுது தலைவர் அவர்கள் ஊட்டுவார்கள்.
மன்ற தலைவர் வந்து இனிப்பு வழங்குவார்.
ஆமா.
தலைவருக்கு நம்ம தான்.
அண்ணா கேக் கொடுக்குறோம்.
ஆமா.
முத்திரமணி வாங்க.
இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற
கட் பண்ணிட்டு கொடுங்க.
தலைவர் அவர்களுக்கு கேக் வெட்டப்படுகிறது.
இங்க கொடுத்துட்டு அங்க உள்ள நான் கட் பண்ணி
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.